iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். இது iVins தமிழின் இன்றைய செய்தி பார்வை. போதைக்கு அடிமையான நிலையில் கணவன் மனைவி கைது. நீண்ட காலமாக ஹெரோயின் போதைப் பொருளை பாவித்த கணவனும் மனைவியும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து தொண்ணூறு மில்லிகிராம் ஹெரோயினும் கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தின் புறநகர் பகுதியான குருநகரைச் சேர்ந்த தம்பதியரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இருவரும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரியாலையில் மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட உள்ள சான்று பொருட்கள். அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டறியப்பட்ட இரு மனித புதைகுழிகளில் தற்போது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்த புதைகுழிகளில் அருகே வேறு மனித புதைகுழிகள் இருக்கின்றனவா என்று ஆராய ஸ்கேன் பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த இரு மனித புதைகுழிகளிலும் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்கள் நாளை செவ்வாய்க்கிழமை காட்சிப்படுத்தப்பட உள்ளன. மக்கள் அடையாளம் காணும் விதமாகவே இந்த சான்று பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதியில் இருநூற்றி முப்பது பேருக்கு மரண தண்டனை. சவுதி அரேபியாவில் ஒரு நாளில் எட்டு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து சவுதி அரேபியாவில் இதுவரை இருநூற்றி முப்பது பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்நிலையில் சவுதி அரேபியாவில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட எட்டு பேருக்கு ஒரே நாளில் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அந்த நாட்டு செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி, கஞ்சா கடத்திய குற்றத்திற்காக நாட்டின் தெற்கு பகுதியான நச்ரானில் நான்கு சோமாலியர்கள் மற்றும் மூன்று எத்தியோப்பியர்கள் தூக்கிலிடப்பட்டனர். மேலும் ஒரு சவுதி குடிமகன் ஒருவருக்கு தனது தாயை கொலை செய்த குற்றத்திற்காக மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பத்தொன்பது பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டு பேரும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நூற்றி பதினேழு பேரும் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக தூக்கிலிடப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முன்னூற்றி முப்பத்தி எட்டு மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டன.